இந்த உலகம்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பெருசாக தெரிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அத்துன்யா சிஜ்னுல் மூமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த துன்யா என்பது மூமின்களுக்கு சிறைச்சாலையாகவும் காஃபிர்களுக்கு சொர்க்கமாகவும் இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த உலகத்தை எல்லாம் மறந்து, உலகத்தினுடைய ஆசபாசங்களை எல்லாம் மறந்து படைத்தவனுடைய நினைவிலே நாம் உறுதியாக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் என்பது நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. பலகீனமான ஈமான் உடையவரை விட பலமான ஈமான் உள்ளவரை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். வ அஹப்பு இலல்லாஹி மினல் மூமினீன லைஃப். பலகீனமான ஒரு மூமினை விட பலமான ஒரு மூமினை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப ஈமான் என்பது நாளுக்கு நாள் நமக்கு அதிகரிக்க வேண்டும்.